ஹலோ buddies, இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ஸ்ரீ பூரி ஜெகநாத் டெம்பிள் தான். இந்த டெம்பிள் எங்கே அமைஞ்சிருக்குன்னா ஈசிஆரில் கானாத்தூரில் தான் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த கோயில் பார்க்கவே ரொம்ப அழகாக பசுமையாக இருக்கும். இங்கே இருக்க சிலை, அதாவது பூரி ஜெகநாத்துன்ற நாராயண கோயில் தான் இது. இங்கே இருக்க சிலை வந்து முழுமையாயிருக்காது. அதுக்கான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான தல வரலாறு இருக்குது. அதை நான் உங்ககிட்ட சொல்ல போகிற படி தொடர்ந்து கேளுங்க. கிருஷ்ண அவதாரத்தின் முடிவில் வேடனால் அம்பு தாக்கப்பட்டு அவரோட உடல் மரக்கட்டையாக மாறிடுச்சு. அந்த மரக்கட்டை அவரோட இருப்பிடமான ஸ்ரீ வைகுண்டம் வந்து அடைஞ்சிச்சு. அப்போது அந்த நாட்டை ஆண்ட இந்திர துய்மான் கனவுல வந்த கிருஷ்ணர் மன்னருக்கு ஒரு கட்டளை இட்டார். கிருஷ்ண பகவான் சொன்னதை கேட்ட மன்னர் அதன்படியே கடலில் மிதந்த அந்த மரக்கட்டையை எடுத்து சிற்பி ஒருவரோட உதவியோட அதை சிலை செய்யணும்னு முடிவெடுத்தார் மன்னர். ஆனால் மன்னர் நினச்சதுக்கு எதிர்மறையாக அந்த சிற்பியால் அந்த சிலையை வடிக்க முடியலை. அவர் பயன்படுத்திய உளி ரெண்டாக உடஞ்சிருச்சு. அப்போது அங்கே வந்த வயதான முதியவர் ஒருத்தர், சிலையை இருபத்தோரு நாட்களுக்குள்ளே நான் செஞ்சு கொடுக்குறேன், ஆனால் இருபத்தோரு நாள் நான் செய்கிற அந்த அறைக்குள்ளே யாரும் வரக்கூடாதுன்னும் என்னையோ இல்லை அந்த சிலையையோ யாருமே பார்க்கக்கூடாதுன்னும் கட்டளையிட்டார். மன்னருக்கும் சிலையை எப்படியாச்சும் செஞ்சு முடிக்கணுன்றதுக்காக முதியவர் சொன்னதை ஏற்றுக்கிறாரு மன்னர். அதுக்கப்புறம் அந்த வயதான முதியவருக்கு இருபத்தோரு நாளைக்கும் என்ன தேவையோ எல்லாமே செஞ்சு கொடுக்குறாரு. மன்னர் ஆரம்பத்தில் மூணு நாட்களுக்கு மட்டும்தான் அந்த ஒலி சத்தம் கேட்டிருக்கு. அப்புறம் சத்தம் எதுவுமே கேட்காததுனால மன்னர் பயந்து போகிறாரு. உள்ளே போன முதியவருக்கு ஏதேனும் ஆபத்து நேர்ந்திருக்குமா அப்படி நினச்சி மன்னர் பயந்து போகிறாரு. அப்போது மன்னருக்கு வேறு வழி இல்லாமல் கதவை திறக்கும்படி ஆணையிடுறாரு. ஆனால் அந்த முதியவர் சொன்னபடி இருபத்தோரு நாட்களுக்கு இந்த அறைக்குள்ளே யாரும் வரவோ என்னையோ அந்த சிலையோ யாரும் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லியும் மன்னர் மீறி அந்த கதவுகளை திறக்க சொல்லி கட்டளையிடுறாரு. அப்படி கதவை திறந்தோடனே மன்னருக்கு ஒரு ஆச்சரியம் காத்து இருந்துச்சு. வயதான தோற்றத்தில் வந்தது வேறு யாரும் இல்லை, நாராயணர் தான். நான் சொன்னதை மீறி எதற்காக அறைகளை திறந்தாய் என்று மன்னர் மீது நாராயணன் கோபமடைந்து, இந்த கோவிலில் இருக்க எல்லா சிலையும் அரைகுறையாகத்தான் இருக்கும், இந்த சிலைகளை தான் நீங்கள் வழிபடணும்னு நாராயணன் சொன்னதால் மன்னரும் அப்படியே வழிபாடு செய்கிறாங்க.
இப்படி தான் பூரி ஜெகநாத் டெம்பிளில் இருக்க சிலைகள் அரைகுறையாக இருக்குன்னு தல வரலாறு சொல்லுது. இதுவரையும் நீங்கள் பார்த்தது தல வரலாறு படி. இதுக்கப்புறம் கோயிலை வந்து என்ஜாய் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். ஏதாச்சும் உங்களுக்கு வந்து டீட்டெயிலாக சொல்லணுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாய் buddies.
ம்.
ஓகே, எல்லாரும் நீங்களும் வந்து நல்லபடியாக கும்பிடுங்க. பாய்.